நடந்த அசம்பாவித சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் 11 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். என்சிசி கேம்ப்னு சொல்லி வெளியேருந்து ஆளுங்க வந்து இந்த மாதிரி கேம்ப் நடத்திருக்காங்க. ஆனா என்சிசி இந்த கேம்ப் எந்த சம்பந்தம் இல்லைன்னு என்கொயரியில வெளியே தெரிய வந்திருக்கிறது. இந்த தகவல் எங்களுக்கு வந்த உடனே போலீஸ் மூலமா 4 டீம் போலீஸ் அமைச்சு மிக துரிதமா எல்லா அக்யூஸ்டையும் இன்க்ளூடிங் மெயின் அக்யூஸ்ட் 11 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட் மூலமாக அவங்கக்கிட்ட என்கொயரி பண்ணி அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கும் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்து கொடுத்தோம். அவங்களுக்கு மட்டுமல்ல அவங்களோட பேரண்ட்ஸையும் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் சப்போர்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமா நேற்றுலேருந்தே அந்த என்கொயரி நடைபெற்று வருகிறது. அவங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா பெர்மிஷன்ஸும் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேம்ப் அங்கே விதிமீறலோட நடந்திருக்கா, இதெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்த உடனே யார் யார் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ, இல்லை அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் அது கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ இவங்களை அனைவரையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி போக்சோ சட்டத்தின் உள்ள போட்டோம்.
மேடம், நீங்க 11 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க.
3 பேரை அரெஸ்ட் பண்ணோம்.
மேடம், அது போக இந்த என்சிசி கேம்ப்
தகவல் வந்திருக்குது. ஸோ இப்போ எந்தெந்த ஸ்கூல்ல இவங்க பண்ணியிருக்காங்க அந்த ஸ்கூல் அத்தாரிட்டிஸ் கிட்ட, ஏன்னா நம்ம மாவட்டத்தில் மட்டுமல்ல வேற மாவட்டத்துல நடந்திருக்கிறத தகவல் வந்திருக்குது. ஸோ சிஓ மூலமா அந்த என்கொயரி போகுது.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணாங்க? கல்வித்துறையில இருந்து ஏதாவது நடவடிக்கை?
எல்லாத்துக்கும் director school education detail report கேட்டிருக்காங்க. அதுக்காக ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமா என்கொயரி பண்றோம். முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூல்ல இந்த மாதிரி ஏதாவது விதிமீறல் நடந்திருக்கா? ஏன்னா இந்த இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆர்கனைசர்ஸோட பேக்ரவுண்டு செக் பண்ணல, யார் யார் உள்ள வர்றாங்க அதை பற்றி எந்த அவங்களோட அத்தாரிட்டி செக் பண்ணல. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கேம்ப் பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய எஸ்ஓபி எதுவுமே கடைபிடிக்கல. ஸோ மீதி என்னென்ன விதிமீறல்கள் நடந்திருக்குன்னு நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். எனவே அவங்களோட கரஸ்பாண்டன்ட் பிரின்சிபல் இது இன்வால்வ் ஆகிருக்கிற டீச்சர்ஸ் யாராவது ரிப்போர்ட் பண்ண விட்டாங்க இல்லாம விட்டுட்டாங்க, அவங்களுக்கு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி
இந்த கைது செய்யப்பட்ட அந்த Sivaraman வந்து இந்த
மூலமா இப்ப நம்ம வேற ஸ்கூல்ல, ஏன்னா என்சிசி மூலமா அவங்க பண்ணல, என்சிசி அவங்கள என்ன சம்பந்தம் இல்லைன்னு தான் விசாரணை தெரியுது. அது மட்டுமல்ல என்சிசி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்சிசியோட ஸ்டேட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து அவங்க வாங்கின எந்த ஒரு ஆத்தரைசேஷன் லெட்டரோ எதுவுமே இல்லாம தான் ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஆனா மீதி எந்தெந்த ஸ்கூல்ல பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்றோம். அது மேல ஒரு டீட்டெயில்டு என்கொயரி நாங்கள் கண்டக்ட் பண்றோம்.